Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, பாசம் பத்தும் செய்யும். பொதுவாக பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அந்த பணத்தையும் காட்டி பாசம் ஜெயிச்சிருக்கு. இந்த அண்ணன் தங்கை பாசம் ரொம்பவே அருமை. கேட்போமா? பாசம் பத்தும் செய்யும். வாழ்க்கை என்றால் ஒன்பது இருக்குமாம். பாலகிருஷ்ணனுக்கு இரண்டு சேர்த்து பதினொன்று போல் தோன்றியது. வீட்டினுள் மின்சாரம் போனதும் மின்விசிறி வினோத சப்தத்துடன் நின்றவுடன் இவனுக்கு தூக்கம் போயிற்று. மனைவி ரம்யா சமையலறையில் இழு இருந்தால் போலிருக்கவே படுக்கையறையிலிருந்து எழுந்தான். அருகில் படுத்திருந்த வினோதினி பிறந்த நாளுக்கு ரெட் கலர் சுடி வேணும்பா என்று பேசிக்கொண்டே புரண்டு தூங்கினாள். பாலகிருஷ்ணன் பெருமூச்சு விட்டபடி சமையலறைக்கு வந்தான். மனைவி ரம்யா நூறு நாள் வேலை திட்டத்தில் சேர்ந்து சாலை பணிக்காக மம்பட்டி சட்டியோடு போய் வந்து கொண்டிருந்தாள். இவனோ உள்ளூர் அச்சாபீஸில் மிஷின் மேனாக போய் வந்து கொண்டிருந்தான். இந்நிலையில் வீதியில் இருக்கும் பிள்ளைகள் பள்ளி வாகனம் ஏறி தங்கள் அம்மாக்களுக்கு டாட்டா காட்டியபடி தெரசா வித்யாலயாவிற்கு செல்வதை கண்டவர்கள் பிரியம் மிகுதியில் வினோதினியையும் சேர்த்துவிட்டு விழிப்பிதுங்கி ஒரு வருடத்தில் நிறுத்தி கொண்டார்கள். விஜயமங்கலம் அரசு நடுநிலைப் பள்ளியில் விதோ வினோதினி சேர்ந்து இப்போது இரண்டாம் வகுப்பு தேறிவிட்டாள். மூன்றாம் வகுப்பு செல்லும் ஆர்வத்தில் புது புத்தக பேக், புது டிரெஸ் வேண்டும் என்றாள். எல்லாமும் வாங்கி தருவதாக இவன் வாக்குறுதி தந்திருந்தான். சென்ற வாரமே கரண்ட் பில், சந்தை செலவு, கேஸ் சிலிண்டர் என்று கண் விழி பிதுங்கிவிட்டது பாலகிருஷ்ணனுக்கு. போதாதிற்கு சிறுவள்ளூர் அரசு மருத்துவமனையில் இவன் தங்கை மஞ்சு பெண் குழந்தை பிரசவித்திருக்கிறாளாம். தகவல் நேற்று மாலையே இவனுக்கு வந்துவிட்டது. வெறும் கையை வீசிக்கொண்டு போய் மாமா வந்துட்டேன் என்று குட்டி பாப்பா முன் நின்றுவிட முடியுமா? டிவிஎஸ்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி என்று அரை கிலோவாவது வாங்கி போக வேண்டும். அப்பா அம்மா உயிரோடு இருந்தபோது இப்படியான விஷயங்களை அவர்களே பார்த்து கொண்டார்கள். நாற்பது வயதில் வாழ்க்கையை வாழ பழகி கொண்டிருந்தான் பாலகிருஷ்ணன். நீங்களும் வினோதினியை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. மஞ்சு வீட்டுக்கு குழந்தையை எடுத்துட்டு வந்த பிறகு திங்களூர் போய் நான் பார்த்துக்கிறேன் என்று ரம்யா நேற்றிரவே சொல்லிவிட்டாள். வீட்டில் ஒரு வார துணிமணிகள் துவைக்காமல் கிடக்கிறதாம். இதே அவள் வீட்டில் அவள் தங்கைக்கு என்றிருந்தால் நேற்று மாலையே வாரி சுருட்டி கொண்டு பறந்திருப்பாள். சொல்லி காட்டலாம் என்றால் ஒரு வாரத்திற்கு முகத்தை தூக்கி வைத்துக் கொள்வாள் என்று விட்டுவிட்டான். ரம்யாவின் முடிவுப்படிதான் ஆயிற்று. வினோதினியும் இவனும் தான் டிவிஎஸ்ஸில் கிளம்பியிருந்தார்கள். எங்கே டாடி நாம போறோம் என்றவளுக்கு திங்களூர் மஞ்சு அத்தைக்கு பாப்பா பிறந்திருக்கு வினோதினி, குட்டி பாப்பாவை பார்க்க போறோம் நாம இப்ப என்றான். அத்தைக்கு குடுக்கத்தான் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் மேற்கூர் பழக்கடையில் வாங்குனியாப்பா? ஆமா, திங்கிறதுக்கு இல்லையா, குட்டி பாப்பாவே பழம் புறாத்தையும் தின்னுடுமா என்றாள். இவன் சிரித்தான். திரும்பி நாம வீடு வர்றப்ப வாங்கிக்கலாம் என்றான். அதோப்பா என்னோட ஸ்கூலு இல்ல, நான் முன்ன படித்த ஸ்கூலு என்று வினோதினி தெரசா வித்யாலயா கட்டிய கட்டிடத்தை பார்த்து சப்தமிட்டாள். இவனுக்கு சங்கடமாய்த்தான் இருந்தது. இங்கு படிக்க வைக்க வக்கில்லாமல் போய்விட்டதே என்று. சிறுவலூர் அரசு மருத்துவமனை மரங்கள் அடர்ந்து சூழ்ந்திருக்க துப்புரவாய் இருந்தது. காசு பணம் உள்ளவர்களுக்கு தனியார் மருத்துவ மருத்துவமனைகளில் குழந்தை பெறுவதுதான் பெருமை போலும். தனியார் மருத்துவமனை கவனிப்புகளில் சற்றும் சோடாய் சோடை போகாதவைகள்தான் அரசு மருத்துவமனைகளும் என்பது ஏழை பாழைகளுக்குத்தான் தெரியும். தனி அறையில் பிள்ளை பெற்ற வாட்டத்துடன் களைப்பில் சோர்ந்து படுத்திருந்தாள் இவன் தங்கை மஞ்சு. ஜூஸ் டம்ளரை கையில் வைத்திருந்த அவள் மாமியார் அவளிடம் நீட்டி குடி மஞ்சு என்று சொன்னபடி சம்பிரதாய வார்த்தையாக வாங்க என்று இவனை அழைத்தார். மச்சான் எங்கிங்க காணோமே என்று மஞ்சுவின் கணவரை அவ்விடத்தில் காணாமல் ஒரு வார்த்தை கேட்டு வைத்தான் பாலகிருஷ்ணன். மஞ்சு படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்து ஜூஸ் டம்ளரை வாங்கி கொண்டாள். அவன் இப்பதான் எங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு திங்களூர் கிளம்பி போனான் என்றார் மஞ்சுவின் மாமியார். மாமன் வர்ற நேரம் பார்த்து தூங்கி போயிட்டாள். இன்னா வரைக்கும் முழிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே தான் இருந்தாள். பால் குடிச்சிட்டு தூங்குறாள். வினோதினி குட்டி ஏன் பேசாம உம்முன்னு பாப்பாவையே பார்த்துட்டு நிக்குது? அப்பா மிரட்டி கூட்டிட்டு வந்துச்சா என்றாள் மஞ்சு. மஞ்சுவின் மாமியார் சாக்லேட் தட்டம் எடுத்து நீட்டவும் இவன் இரண்டு சாக்லேட் எடுத்துக்கொண்டான். வினோதினி நான்கைந்து எடுத்துக்கொண்டாள். காகிதத்தை கீழே வீசக்கூடாது சாமி, நர்ஸோ டாக்டரோ பார்த்தாங்கன்னா உனக்கு ஊசி போட்டுடுவாங்க. அதா மூலையில டப்பா இருக்குது பாரு, அதுக்குள்ள போடு என்றாள் மஞ்சு. மிட்டாய்னா சிறுசுகளுக்கு உசுறு என்றார் மஞ்சுவின் மாமியார். பாலகிருஷ்ணன் கையில் இருந்த பழப்பையை மூலையிலிருந்த ட்ரே மீது வைத்தான். அப்போது பார்த்து நான்கைந்து பெண்கள் அறைக்குள் நுழைந்தனர். சுகப்பிரசவம்தான், நான் தான் அப்பவே சொன்னேன்ல அவ்வளோ சீக்கிரம் இந்த ஆஸ்பத்திரியில கத்தி வைக்க மாட்டாங்கன்னு என்று வந்த பெண் ஒன்று மஞ்சுவினிடம் பேச இவன் அறையை விட்டு வெளியே வந்தான். வெளிவந்தவன் சுவரோரமாய் இருந்த சின்ன ஷெல்ஃபில் கலர் கலராய் இருந்த நோட்டீஸ் தாள்களில் ஒன்றை எடுத்து விரித்தான். காச நோய்க்கான குறிப்புகள் அதில் இருந்தன. இன்னொரு தாளில் எய்ட்ஸ் விழிப்புணர்வு குறிப்புகள் இருந்தன. மருத்துவமனை சூழலே திடீரென இவன் மனதில் பீதியை கிளப்புவது போல தோன்றியது. வாயிலில் கம்பவுண்டர் ஒருவர் நோயாளிகளுக்கு டேபிளில் அமர்ந்தபடி டோக்கன் சீட்டு கொடுத்தபடி இருந்தார். ஒரு அறை முன் நர்ஸ் ஒருவர் சத்தம் போடாமல் வரிசையா நில்லுங்க என்று சப்தமிட்டபடி இருக்க இவன் ஒரு டீ சாப்பிட்டு விட்டு வரலாமென மருத்துவமனை முகப்பு வாயிலை தாண்டினான். ரம்யா தன் சம்பள பணத்தில் ஐநூறு ரூபாயை பாப்பா கையில் வைத்து பார்த்துவிட்டு வர சொல்லி தந்திருந்தாள். இருக்கும் சிரமத்திற்கு அவ்வளவு வைக்க வேண்டுமா என்று மனதில் தோன்றியது. டிரஸ் வேணும்பா, வினோதியின் குரல் வேறு காது கருகில் கேட்டது பாலகிருஷ்ணனுக்கு. மருத்துவமனை முகப்பில் இருந்த டீ கடையில் இவன் ஒரு டீ குடித்து முடித்துவிட்டு கிளம்பலாம் என்று வெளிவருகையில் மஞ்சுவின் மாமியார் அந்த பெண்களுடன் சிறுவலூர் பஸ் ஸ்டாப் நோக்கி சென்று கொண்டிருந்தார். கூடவே வினோதினியும் சென்றாள். சரி, அவர்களை அனுப்பிவிட்டு வருவார்கள் என்று நினைத்தவன் சாலையை கடந்தான். மீண்டும் அறைக்குள் இவன் வந்தபோது மஞ்சு கண்மூடி அரை தூக்கத்தில் இருந்தாள். மின்விசிறி வேகமாக சுற்றியபடி இருந்தது. தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த பாப்பாவின் அருகில் போய் நின்றான். தொட்டிலில் நான்கைந்து ஐநூறு ரூபாய் தாள்கள் குழந்தையை சுற்றிலும் கிடந்தன.
இவன் மேல் பாக்கெட்டிலிருந்து ஐநூறு ரூபாய் தாளை எடுத்து குழந்தையின் கைவிரல்களை பிரித்து வைத்தான். மாமன் காசு என்று தெரிந்ததோ என்னவோ, குழந்தை நாம்பி கெட்டியாய் பிடித்து கொண்டது ரூபாயை. மஞ்சுவை திரும்பி பார்த்தான். அவள் உறக்கத்தில் தான் இருந்தாள். தொட்டிலுக்குள் கைவிட்டவன் குழந்தை அருகே கிடந்த வேறு ஐநூறு ரூபாய் தாளை எடுத்து தன்மேல் பாக்கெட்டில் வைத்து கொண்டான். மின்விசிறி வேகமாய் சுழன்றும் அவனுக்கு முகம் வியர்த்து விட்டது. பாப்பா என்னோட ஜடை இல்லையாமா, அவராட்டமே கண்ணு மூக்கு வாயின்னு சொல்றாங்கண்ணா. மஞ்சு இவனிடம் சொல்லவும் சற்று தடுமாறினான். அப்படித்தான் இருக்கிறாள் என்றான். திடீரென பேசுகிறாளே, திருட்டுத்தனத்தை பார்த்திருப்பாளோ? சேச்சா, இருக்காது. பாப்பா நேற்று நாலு மணிக்கு சாயந்தரம் பிறந்தாள்னா. அப்பவே ஜோசியரை பார்த்து ஜாதகம் எழுதிட்டாரு. சிம்ம ராசியாம், அதுவும் மகம் நட்சத்திரமாம் பாப்பாவுக்கு. அண்ணா இங்க வாயேன் என்றவள் தன் படுக்கைக்கு அடியில் கைவிட்டு நூறு ஐம்பது என்று ரூபாய் தாள்களை எடுத்து இவனிடம் நீட்டினாள். பிடி இதை என்றாள் மஞ்சு. இது எதுக்கு? உன்னை பார்க்க வந்ததுக்கு நீ எனக்கு கூலி கொடுக்குறாயா என்றான் பாலகிருஷ்ணன். நீ எத்தனை சிரமத்துல இருக்கேன்னு எனக்கு தெரியாதானா? பார்க்க வர்றவங்க எல்லோரும் பணமா திணிக்கிறாங்க. என் அத்தை வந்துட்டா உனக்கு தர முடியாம போயிடும். பிடி என்றதும் வாங்கி பேன் பாக்கெட்டில் திணித்து கொண்டான். இன்னும் எத்தனை நாள் ஆஸ்பத்திரியில இருக்கணுமாமா? ரம்யா வேற நீ வீடு வந்த பிறகுதான் பார்க்க வர்றதா சொல்லிட்டு இருந்தாள் என்றான். இன்னும் ரெண்டு நாள் இருந்தால் போதும்னு டாக்டர் சொல்லிட்டார்னா என்றாள் மஞ்சு. அடுத்த அரை மணி நேரத்தில் மஞ்சுவிடமும் அவள் அத்தையிடமும் விடைபெற்று வினோதினியுடன் கிளம்பிவிட்டான் பாலகிருஷ்ணன். மருத்துவமனையிலிருந்து திங்களூருக்கு அருகாமையில் டிவிஎஸ்ஸில் வருகையில் சாலையோரமாய் நின்றிருந்த புளிய மரத்தின் அடியில் வண்டியை நிறுத்தினான் பாலகிருஷ்ணன். பேண்ட் பாக்கெட்டில் மஞ்சு கொடுத்திருந்த பணத்தை எடுத்து எண்ணினான். ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் இருந்தது அதில். ட்ரெஸ் எடுக்கலாமாப்பா என்றாள் பார்த்து கொண்டிருந்த வினோதினி. எடுக்கலாம் சாமி என்றவனுக்கு மேல் பாக்கெட்டில் இருக்கும் ஐநூறு ரூபாய் தாள் கனப்பதாய் தோன்றியது. என்னதான் சிரமம் என்றாலும் பாப்பாவுக்கு யாரோ வைத்த நோட்டை இவன் எடுத்துக்கொள்வதா? பாப்பாவை வாழ்நாள் முழுக்க பார்க்கும் போதெல்லாம் ஞாபக பிசாசு தோன்றி தோன்றி கொல்லுமே. பாலகிருஷ்ணன் டிவிஎஸ்ஐ மறுபடியும் சிறுவலூர் மருத்துவமனைக்கே செல்ல திரும்பினான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே நிறைய குடும்பங்களில் எண்ணி எண்ணி செலவு பண்ணுற காலம்தான் ஓடிட்டுருக்கு. அதுவும் இந்த மாதிரி கிராமங்களில் சொல்லவே தேவையில்ல. ஆனால் இந்த தங்கச்சி பண்ண செயல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அத்தைக்கு தெரியாமல் அண்ணன் இருக்கிற சிரமத்தை புரிஞ்சு எவ்வளோ காசு கொடுத்துருக்கா பார்த்தீங்களா? இப்போதைக்கு இவருக்கு அந்த காசு ரொம்பவே பெருசு. ஆனால் இவருமே குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் அந்த காசை வச்சு கொடுக்காம வந்துட்டாரு. ஆனால் இப்போ மறுபடியும் திரும்பி அந்த ஆஸ்பத்திரிக்கே போயிட்டுருக்காரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.